siragadikka aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா முத்துக்கிட்ட வந்து அங்க நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப மீனா தன்னோட கண்ணாலேயே பாக்குறாங்க இல்லையா, சீதாவை அவங்க மாமியார் எப்படி பாத்துக்கிறாங்க, அது மட்டும் இல்ல சீதாவோட அம்மாவுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க நம்ம மீனா. ஏன்னா இங்க விஜயா வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து சீதாவையும் சரி அவங்க அம்மாவையும் சரி எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. ஆனா இந்த அருணோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா சீதாவை தன்னோட மகளா வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கிறாங்க. அவங்க அம்மாவை, அதாவது சீதாவோட அம்மாவை டேபிள்ல உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறி சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்துட்டு தான் வந்து முத்துக்கிட்ட இப்படிலாம் நடக்குது, எனக்கு ரொம்பவுமே ஃபீலிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. நம்ம முத்துவும் என்ன செய்வாரு, முத்துவும் தான் எனக்கும் தான் தாய் பாசமே இல்லை, அடுத்த ஜென்மத்துலனாச்சும் நமக்கு இப்படி ஒரு அம்மாவும் மாமியாரும் கிடைக்க கூடாதுன்னு வேண்டிக்குவோம் அப்படின்னு நம்ம முத்துவும் அழுவ ஆரம்பிச்சிடுறாப்புல. நம்ம மீனா அதுக்கப்புறம் சமாதானப்படுத்துறாங்க. ஸோ இந்த ப்ரோமோவை பார்க்கும் பொழுதே கொஞ்சம் சென்டிமெண்டாகவும் கொஞ்சம் ஃபீலிங்காகவும் இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.